உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீங்கள் ஆண்டவருக்குள்ளே சந்தோஷமாக, சமாதானமாக, ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆமென். கர்த்தர் அப்படியாக நம்மை தொடர்ந்து வழிநடத்துவாராக. இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம், உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கேள்வி இருக்குமானால், நான் கர்த்தருக்கு பிரியமானவனா? நான் கர்த்தருக்கு பிரியமானவனா? கர்த்தர் என்மேல் பிரியமாயிருக்கிறாரா? அப்படி இருந்தால் என்னுடைய வாழ்க்கையில ஏன் இப்படியான சம்பவங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார்? ஏன் அல்லது என்னுடைய ஜெபத்துக்கு ஏன் ஆண்டவர் பதில் கொடுக்கவில்லை? ஆண்டவர் இன்னும் என்னை நேசிக்கிறாரா என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னார், யோசித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னார், அல்லது பிசாசு இப்படியான காரியங்கள் உங்களுடைய உள்ளத்திலே போட்டிருப்பார் என்று சொன்னார். அந்த நேரத்திலே உங்களுக்கு ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார், அதுக்கு பதிலை கொடுக்க விரும்புகிறார். தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. தானியேலை பார்த்து கப்ரியேல் இப்படியாக சொல்லுகிறார், நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்பொழுதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். கப்ரியேல் சொல்கிற காரியம் என்ன? நீ மிகவும் பிரியமானவன், அதனால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே பிதா உனக்கான பதிலை அனுப்பிவிட்டார். நீ ஆண்டவருக்கு பிரியமான மகனாக இருக்கிறபடினால் நீ கேட்பதற்கு முன்பாக, அதாவது கேட்க தொடங்குற அந்த நேரத்திலேயே உன்னுடைய ஜெபத்துக்குரிய பதிலை ஆண்டவர் அனுப்பிவிட்டார். என்றால் நீ மிகவும் பிரியமானவன். அதே போல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவர் ஞானஸ்தானம் பெற்று கரையேறின போது வானம் திறக்கப்பட்டது. பிதா சொன்ன வார்த்தை என்ன? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். அதனால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் 8:29 இப்படியாக சொல்கிறார், பிதா அப்போதும் என்னோடு கூட இருக்கிறார். யோவான் 8:29, என்னை அனுப்பினவர் என்னோட கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவர்கள் நான் எப்போதும் செய்கிறபடியினால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. பிதாவுக்கு பிரியமானவனாக நான் இருக்கிறபடியினால் பிதா என்னோட கூட இருக்கிறார். அதே போல அவர் கெத்செமனே தோட்டத்திலே சொல்லுகிறார், நான் இப்பொழுது வேண்டிக் கொண்டார் இவ்வளவான தேவதூதர்களை ஆண்டவர் எனக்காக அனுப்ப மாட்டாரா என்றால் நான் பிதாவுக்கு பிரியமானவர். ஆக இங்கே சொல்ல வருகிற காரியம் என்ன? நீங்க பிரியமானவர்களாக இருந்தால் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். அதாவது நாங்கள் வேண்டிக் கொள்ள முன்னமே அதுக்குரிய பதிலை அனுப்புகிறார். அல்லது நம்முடைய இருதயத்தின் வாஞ்சைகளை, வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றுகிறார். ஆனால் எப்போதும் அது சரியா இருப்பதில்லை பிரியமானவர்களே. அவருடைய ஜெபத்தை கேட்கவில்லை என்பதனாலோ அல்லது நாங்கள் கேட்கிற காரியத்தை அவருக்கு தாமதிக்கிறார் என்பதனாலோ அவர் எங்கள் மீது பிரியமாய் இல்லை என்பது அர்த்தமல்ல. எவ்வளவாய் அவர் நம்மை அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்கிறது. தன்னுடைய பிள்ளைகளை எவ்வளவாய் அவர் நேசிக்கிறார், எவ்வளவாய் அன்பு கூர்ந்து தன்னுடைய சொந்த குமாரனை நமக்கு தந்தார். சொந்த குமாரனை எங்களுக்கு தந்தவர் மற்ற சின்ன சின்ன காரியங்கள் நமக்கு தராமல் இருப்பது எப்படி? சின்ன சின்ன உங்களுடைய ஜெபங்களை, எல்லா காரியமும் ஆண்டவருக்கு சின்னதாகத்தான் இருக்கிறது. நமக்கு பெரிதாக தோன்றுகிற காரியங்கள் ஆண்டவருக்கு சின்னதாகத்தான், சிறிதாகத்தான் இருக்கிறது. இந்த சின்ன காரியங்களுக்கு உங்களுக்கு பதில் கொடுக்காமல் இருப்பது எப்படி?
அவர் கொடுக்கவில்லை என்று சொன்னார், கொடுக்காமல் தாமதிக்கிறார் என்று சொன்னாலோ, அல்லது உங்களுடைய ஜெபத்தை கேட்காதது போல இருக்கிறது என்றாலோ, கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாய் இல்லை என்ற காரணம் இல்லை. உங்களை அவர் அதிகமாய் நேசிக்கிறார். உங்களை கர்த்தர் அதிகமாய் நேசிக்கிறார். அவர் நம்மை நேசிக்கிற நல்ல தகப்பன். இன்னொரு உதாரணத்தை பார்க்கலாம். லூக்கா யோவான் 10ஆம் அதிகாரத்திலே நாங்கள் இன்னும் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அந்த லாசருடைய சம்பவம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். யோவான் 10:11, யோவான் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது அவருடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகித்திருக்கிறவன் வியாதியா இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். இங்கே லாசரு பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. லாசரு ஆண்டவர் அதிகமாய் நேசித்த ஒரு மகனாக இருக்கிறார். அவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள், அவர் வியாதிப்பட்டிருந்த போது அவரிடத்தில் சொல்லி அனுப்புகிறார்கள், நீ சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறார். ஆனால் இயேசு அதை கேட்டபோது அந்த இடத்திலே உடனடியாக அவர் கிரியை செய்யவில்லை. உடனடியாக அவர் அந்த இடத்துக்கு வரவில்லை. அவர் 4 நாள் கழித்து வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த லாசருவை கல்லறையிலே வைத்து 4 நாட்களுக்கு பின்பாக வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நான் இதைத்தான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சில காரியங்களை தாமதிக்கிறார் என்று சொன்னார். உங்களிடத்தில் பிரியமாய் இல்லை என்று அர்த்தமில்லை. இங்கே வேதம் சொல்லுகிறது, நீ சிநேகிக்கிறவருடைய சகோதரர்கள் அறிந்திருந்தார்கள் எவ்வளவு தூரம் இயேசு லாசருவை நேசித்தார் என்று அறிந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, யூதர்கள் 36ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அப்பொழுது யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார்கள் என்றார்கள். இயேசு அழுகிறதை பார்த்து, அவர் ஆவியிலே கலங்கி அழுகிறதை பார்த்து யூதர்கள் சொன்னார்கள், எவ்வளவாய் லாசருவை இயேசு சிநேகித்தார் என்று சொன்னார்கள். ஆனாலும் ஆண்டவர் தாமதித்தார். அதுக்குரிய காரணத்தை ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். 4ஆம் வசனம், யோவான் 11:4, இயேசு அதை கேட்டபோது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் இராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை கர்த்தர் தாமதிக்கிறார் என்று சொன்னால், இங்க சொல்லப்பட்டிருக்க தேவனுடைய மகிமை அந்த இடத்திலே விளங்கும்படியாக, கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்படியாக, இயேசு கிறிஸ்து மகிமைப்படும்படியாக ஆண்டவர் அந்த நேரத்திலே தாமதித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு பிரியமானவர்களே, அன்றைய நாளிலே யூதர்களுடைய அந்த நம்பிக்கையை அவர் அழித்து போட்டார். 3 நாளைக்கு பிறகு யாரும் உயிரோடு வர முடியாது. 3 நாளுக்குள்ளே அவர் உயிரோடு வந்தால் உண்டு, எல்லாவற்றால் இல்லை என்ற ஒரு நம்பிக்கை அவர்களிடத்தில் இருந்தது. அந்த நம்பிக்கையை ஆண்டவர் உடைத்து போட்டார். தேவனால் எல்லாம் கூடும் என்று அந்த இடத்தில் அவர் நிரூபித்தார். அது மட்டுமல்ல, அதை கண்டு அநேகர் ஆண்டவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் வராதது போல் இருந்தாலும், நெடுங்காலமாய் நீங்கள் ஜெபிக்கிறது போல் இருந்தாலும், கர்த்தர் தாமதிக்கிறார் என்று உங்களுக்கு தோன்றினாலும், ஆண்டவர் உங்களிடத்தில் பிரியமாயிருக்கிறார். அவர் அப்படி தாமதிக்கிறார் என்று சொன்னால் அந்த இடத்திலே கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். அந்த இடத்திலே இயேசு கிறிஸ்து மகிமைப்படுவார். புறஜாதியாருடைய நம்பிக்கை எல்லாம் அவமாய் போகும். தேவனால் எல்லாம் செய்யக்கூடும் என்று அவர்கள் நம்புவார்கள். அது மூலமாக அநேக ஜனங்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே சேர்க்கப்படுவார்கள். இயேசுவை தங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளில் நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். அவர் 4 நாள் கழித்து வந்தார். மரணமான நீ செத்து போயிற்று என்ற காரியங்களை அவர் உயிரோடு கொண்டு வந்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் செத்து போயிற்று என்று நீங்கள் நினைக்கிற காரியங்கள் ஆண்டவரால் உயிரோடு கொண்டு வர முடியும். அது எத்தனை வருஷங்கள் சென்றாலும் ஆண்டவரால் மறுபடி உயிரோடு கொண்டு வர முடியும். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று ஒன்றும் இல்லை. கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். அந்த கல்லறையிலே ஆண்டவர் கூப்பிட்ட போது லாசரு வெளியே வந்தது போல மரித்திருந்த அத்தனை காரியங்களும் ஆண்டவர் சொல்லும் போது, அது தாமதித்தாலும் ஆண்டவர் சொல்லும் போது அது மறுபடியும் உயிரோடு வரும். ஆக எனக்கு பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். உங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள். மரித்தவர்களை கூட அவராலே உயிரோடு கொண்டு வர முடியும். தாமதித்தாலும் நீங்கள் அந்த காரியத்தின் மீது நம்பிக்கை வைத்திருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் அதை உயிரோடு கொண்டு வருவார். அவர் தாமதிக்கிறார் என்று சொன்னால் உங்கள் மீது பிரியமா இல்லை என்பது அர்த்தம் இல்லை. இன்று நாள் கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். அவர் அதிகமாக உங்களை நேசிக்கிறார். நிச்சயமாகவே நீங்கள் ஜெபிக்கிற காரியத்துக்கு பதில் வரும். நிச்சயமாகவே நீங்கள் வேண்டிக் கொள்கிற காரியத்தை ஆண்டவர் செய்வார். அது அவருக்கு லேசான காரியமாகியால் அப்படியாக அவர் மேல் நம்பிக்கை வைக்கத்தக்கதாக ஆண்டவர் தொடர்ந்து.